அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது முதல் மணம் மற்றும் மறுமணம் வரன்கள் அறிமுகம். இந்த பொண்ணுடைய வயது 28 வயது, முதல் திருமணம். ஐயர் வகுப்பை சார்ந்தவர். இவங்க மாஸ்டர் இன் ஃபைனான்ஸ் படித்து முடித்துவிட்டு தற்போது அக்கௌண்டண்ட்டாக வேலை பார்த்து வருகிறார். இவருடைய சொந்த ஊர் சென்னை. இவருக்கு ஐயரில் மணமகன் தேவை. இந்த பொண்ணுடைய வயது 22, முதல் மணம். இவங்களுக்கு மாஸ்டர் இன் சயின்ஸ் படிச்சிருக்காங்க, எம்எஸ்சி படிச்சிருக்காங்க. இவங்க வேலை தேடி கொண்டிருக்கிறார். இன்னும் வேலை எதுவும் செய்யவில்லை. இவங்களுடைய சொந்த ஊர் மதுரை. இவங்களுக்கு நாடார் வகுப்பைச் சேர்ந்த நல்ல மணமகன் தேவை. இந்த பொண்ணு 19/8/1993ஆம் ஆண்டு பிறந்திருக்கிறார். தூத்துக்குடி மாவட்டம். பூரம் நட்சத்திரம், சிம்ம ராசி, எம்சிஏ படிப்பு, வேலை அமேசான் டெவலப்மெண்ட் சென்டர் சென்னையில். இவங்களுக்கு நல்ல படித்த மணமகன் தேவை. இவங்க செல்வி சுதா, செங்குந்த முதலியார் வகுப்பை சார்ந்தவர். BE electronics and communication engineering படித்திருக்கிறார். நட்சத்திரம் மூலம் 4ஆம் பாதம், ராசி தனுசு, லக்னம் மீனம், தூத்துக்குடி மாவட்டம். இவங்க துர்கா, வன்னியர் வகுப்பை சார்ந்தவர். வன்னியரில் எந்த உட்பிரிவுகள் என்றாலும் சம்மதம். பிஇ சிஎஸ்சி படிச்சிருக்காங்க. 30/12/1995 பிறந்த தேதி. சென்னையில் சொந்த வீடு உள்ளது. இவங்க செல்வி அபிராமி, விஸ்வகர்மா ஆசாரி வகுப்பை சார்ந்தவர். எம்இ படித்து முடித்திருக்கிறார். நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் 1ஆம் பாதம், தனுசு ராசி, கன்னி லக்னம். வேலை எதுவும் செய்யவில்லை. விழுப்புரம் மாவட்டம். பிகாம் எம்பிஏ படித்திருக்கிறார். படிப்பு இன்னும் தொடர்கிறது. இவர் நட்சத்திரம் திருவோணம் 4ஆம் பாதம், ராசி மகரம், லக்னம் துலாம், செங்குந்த முதலியார் வகுப்பை சார்ந்தவர்.
இவங்க நீலாவதி, 5/6/1995ஆம் ஆண்டு பிறந்திருக்கிறார். ஆசாரி, விஸ்வகர்மா ஆசாரி வகுப்பை சார்ந்தவர். சொந்த ஊர் காரைக்குடி. இன்ஜினியரிங் படித்து முடித்திருக்கிறார். மகம் நட்சத்திரம், சிம்ம ராசி. இவங்க கோமதி, பிஎஸ்சி ஜுவாலஜி படிச்சிருக்காங்க. ஹெல்த் கேரில் வேலை பார்த்துட்ருக்காங்க. 20,000 ரூபா மாதம் வருமானம். புனர்பூசம் நட்சத்திரம், மிதுனம் ராசி, ரிஷபம் லக்னம். இவங்க ராதா, வன்னியகுல சத்திரியர், மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம், துலாம் லக்னம். இவங்களுக்கு டிகிரி படித்த நல்ல குடும்பமான மணமகன் தேவை. இவங்க ரஞ்சனா, 5/8/2000 பிறந்திருக்காங்க. கன்னி ராசி, மாநிலம், பிகாம் படிச்சிருக்காங்க. சித்திரை நட்சத்திரம் 2ஆம் பாதம், கும்பம் லக்னம். இவங்களுக்கு சொந்த வீடு, 25,000 வருமானம் வரக்கூடிய நல்ல குடும்பத்தை சேர்ந்த மணமகன் தேவை. இவங்க ஸ்ரீலேகா, அகமுடைய முதலியார், பிகாம் முடிச்சுட்டு எம்பிஏ படிச்சிருக்காங்க. சொந்த வீடு உள்ளது. இவங்களுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம், மீனம் ராசி. இவங்க கவாரா நாயுடு கவிதா, எம்பிஏ படிச்சிருக்காங்க. அவிட்டம் நட்சத்திரம், கும்பம் ராசி, சொந்த ஊர் விருத்தாச்சலம், சுத்த ஜாதகம். இவங்க அகமுடைய முதலியார் வித்யா, எம்ஏ பிஎட் படிச்சிருக்காங்க. 18/1/1988ஆம் ஆண்டு பிறந்திருக்கிறார். பூராடம் நட்சத்திரம், தனுசு ராசி. இவங்களுக்கு மறுமணம் விவாகரத்தாகிவிட்டது. குழந்தை எதுவும் இல்லை. வீடு, சொந்த வீடு, சொத்து அனைத்தும் உள்ளது. சொந்த ஊர் வேலூர்.